அனைவருக்கும் வணக்கம், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தெய்வ திரு கலைஞர் அவர்கள் காலத்திலும் வட்டப்பிரதிநிதியாக பொறுப்பு வகித்து அன்றைய இளைஞரணி பொறுப்பாளர் உயர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பு வகிக்கின்ற காலத்திலும் 14/7/94 காலகட்டங்களில் இன்றைய மாண்புமிகு முதல்வர் திருக்கரங்களாலும் தெய்வ திரு அண்ணாச்சி பெரியசாமி நாடார் அவர்கள் வழிகாட்டுதலாலும் இளைஞரணி பொறுப்பு வகித்து இன்றைய இளைஞரணி தலைவர் திரு அமைச்சர் உதயநிதி அவர்கள் படத்தை மேலூர் பத்ராளியம்பாள் திருக்கோயில் கல்மண்டப ஸ்தாபகர் அறங்காவலர் குழு தலைவர் திரு கந்தசாமி பிள்ளை அவர்களின் இறந்தாம் திருநாள் மண்டாப்படிக்கு தமிழ்நாட்டிலே முதல் முதலாக அவருடைய படத்தை வெளியிட்டு என்பதில் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி கீதா ஜீவன் அவர்கள் நேற்று என் மீது வந்த புகாரை ஒருவர் நேர்மையாக பொறுப்பு வகித்தால்தான் அவர் மீது புகார் வந்தது என்பது கூட தெரியாமல் அவருக்கு விளக்கம் கொடுத்தும் அதிரடியாக அறங்காவலர் பதவியிலிருந்து நீக்கம் செய்துள்ளார். ஏற்கனவே அவரிடம் நான் ஒருமையில் பேசியிருக்கும் போதே சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி ஒருமையில் பேசுவார்கள் என்று கூறியிருக்கிறேன். சில சமயங்களில் ஏன் எப்போதுமே அவர் மகாராணி போல் அமர்ந்து கொண்டு நிற்க வைத்துதான் பேசுவார். இத்தகைய குணநலம் கொண்ட இத்தகைய சூழ்நிலையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலர் அவருக்கு கீழ் வட்டச் செயலராக பொறுப்பு வகிக்க எனக்கு விருப்பமில்லாத காரணத்தால் அதை ராஜினாமா செய்கிறேன் என்பதை இதன் மூலம் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.